வருகை தந்திருக்கின்றார் பந்தயக்கலா ரசிகர் பெருமக்கள் நடந்து கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பசும்பொன் தெய்வ திருவு முத்துராமலிங்க தேவர் அவர்களார் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி அறுபத்தி மூணு போடுங்க அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆப்ப நாட்டு மாட்டு வண்டி பந்தய குழு நண்பர்களால் நடந்து கொண்டிருக்கின்றார். சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஐம்பது கோடி காளைகள், முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் இருபத்தைந்து ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீவல்ல பேரியா காதர் பாட்சா முத்துராமலிங்கா திமுக மாவட்ட செயலாளர், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி பாண்டியார் அஇஅதிமுக ஒன்றிய கழக செயலாளர். ஆப்பனூர் பில்வசேதி அன்பு முனீஸ்வரன் பேராங்குளம் இணைந்து இரண்டாவதாக பக்கவாத்தியார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துறை வேமுருகா முத்தையாபுரா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான் எழுத பெறப்பா நான்காவதாக கருத்து நான்கு போட்டு போட்டு போட்டானே டிரைவரனே போட்டு நான்காவது போட்டுங்க போட்டுங்க. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கே பி மணிமுத்து சேர்வை திருவாப்பாடி திருவாப்பாடி நினைவாக பி எம் பெரியசாமி ஏடிஎம்கே ஒன்றிய கழக செயலாளர் பி பாண்டித்தேவன் நினைவாக செந்தூரார். ஓட்டி வருகின்ற சாரதி மாசானா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவன் பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவன் ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கலூர் அங்கு சாமியா. கமலன் பாருங்க. கடுமையான போராட்டம். தலை தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள், தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறுகின்றார். சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ஐந்து கோடி காளைகள். அந்த பாருங்க, காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சின, கண்ணுக்கு இனிமையான காட்சினா. கம்பம் கொம்பு கையில கம்பா போட்ட போட்ட போட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு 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 ஆறு அடிக்காத பைக்கு போட்டுக்காரு வெள்ளாக்காரு போயிருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை ஜீவல்ல பேரியா காதர் பாட்சா முத்துராமலிங்கம் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர். ஓட்டி வருகின்ற சாரதி மருகாஸ்தலை முருகேசன் துணை சாரதி இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பொற்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவான். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி வாண்டியார் கடலாடி ஒன்றிய பெருந்தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் இறப்பு கடலாடி தெய்வஜோதி ஆப்பனூர் தெற்கு கோட்டாய் அப்பு முனீஸ்வரன் பேராங்குள்ள பேராங்குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பாண்டே கின்றார் ஓட்டப்பிடாரா ஆனையூர் கே கே நினைப்பாக்க அரிமலா சேத்துமேல் செல்லா எனா துணை சேத்துமேல் செல்லா எனா துணை. ஓட்டி வருகின்ற சாரதியா மல மணப்பட்டியார் கமான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கே பி மணிமுத்து சேர்வாய் திருவாப்பாட்டி நினைவாக பி எம் பெரியசாமி ஏடிஎம்கே ஒன்றிய செயலாளர் சீனா பாண்டித்தேவன் நினைவாக செந்தூரான் செந்தூரான் மறவர் தாத்தல் பிள்ளார். போட்ட போட்ட போட்டு அண்ணே போட்டு அண்ணே போட்டு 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 போட்டு. மரக்காவலச மரக்காவலச பேரு பாருங்க. மரக்காவலச அருணா மருகால் தலை முருகேசனா வெங்குளூர் அங்குசாமியா ஆப்பனூர் தெற்குப்பட்டாக முருகனா பாடுவனங்கள் மாசானமா மணப்பட்டியார் பேரு கமலா கச்சேரி தளவாய்புர கலையா கத்தையாவா. கடுமையான போராட்டம் கருப்பு துறையா ரிசல்ட்டே சொல்லப்படலாம். காலை நேர பொழுது அங்க பாருங்க இருபத்தைந்து கோடி காலைகள் ரோட்ல ஒண்ணு சொன்னாப்ல இருக்குண்ணா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் காதர்பட்டா முத்துராமலிங்கம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை துர்காம்பிகை. ஆடுக்க சவடா சரவ ஏறிக்கா சாவ ஏறிக்கா சரவணா அருமை பிதாச்சியா மரக்காவல சவரம் சொல்லியா சொல்ல அருணா. கடுமையான போராட்டமே அருணா முருகேசனா அங்குசாமியா ஆப்பனூர் திருப்பு கொட்டாரி முருகனா பாடுவரங்கள் மாசானமா மணப்பட்டியார் பெரும் கமலா கச்சேரி தளவாய்புர தலையா. கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலிடத்தினை பிடிப்பதற்கு மரக்காவலுக்கு சேரப்படும் சொன்னாய. முதலிடத்தினை பிடிப்பதற்கு அருணா முருகேசா அருணா முருகேசா அங்கு சாமியா மருகல் தலை முருகேசா மரக்காவலுக்கு அருணா வெங்குளூர் அங்கு சாமியா சிவல பேரியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்ப போட்டு கொஞ்சம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை ஜீவல்ல பெரு முதலாவதாக காதர் பாஷா முத்துராமலிங்க ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன் துணை சாரதி அருவான். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் பொன் பேத்தியா மரக்காவலச அருணா மரக்காவலச அருண் ஓட்டுற பேரு இன்னும் பார்க்கல. கடுமையான போராட்டம். முதல் மாடு ஜாயின் வந்துட்டு இந்த பாக்கணும் அருண் எழுதிட்டீங்களா?
கடுமையான போராட்டம். சாயல் ஏறிக்கப்பா தம்பி. அருண் பின்னாட்டி மரகாவச அந்த சாமியில பின்னாட்டியா இறங்கி ஓட்டிய மாடு மாடு அரைச்சிடக்கூடாது. ஓட்டிச்சா பொன் பேத்தியா தீவல்ல பெரிய அருண் இருக்கியா மாடு அரைச்சிடாம செல்லப்புல விரசு ஓட்டிச்சா விரசு ஓட்டிச்சா. அங்குசாமியா முருகேசா அருணா, அங்குசாமியா முருகேசா அருணா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இருபத்தைந்து ஜோடி காளைகள்ல மூன்று ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக சீவல்ல பெரிய பக்கவாட்டில் பொன் பேத்தி, அது மூன்றாவதாக மரக்கா வளர்த்தாய்.
ஓட்டுறாங்களே. போ போ போ. ஓட்டு நல்லா நல்லா போடும்.
அருண் அருண்
ஓட்டிட்டு இருக்காங்க. சென்றாங்க சென்றாங்கண்ணே.
கடுமையான போராட்டம். மூன்றாவதாக P Ilangovan S army Praveenkumar B A B L Anumanthan Pattiya Muthulingam Kanna Thalaiyur Thalaiyur Marakkavalasa K M K Muthaiah Konar Muthaiah Konar ஓட்டி வருகின்ற சாரதி அருண்.
நேரம் வாங்கண்ணே, சென்றாங்க. நேரம் வாங்கண்ணா அப்படியே.
அங்குசாமியா முருகனே சரவணா சரவணா ஏற்கே எத்தனை சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ ஓகே ஓகே.
ஜாயில இருக்காப்பா அருண் சரவணா. கடைசி கடைசி தான் கடைசியா ஜெய பஞ்ச பையபுன ரைட்டியா. கே எம் கே முத்தையா கோணரா ஜீவல பெரியா மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் பொன் பேத்தியா. கடுமையான போராட்டம். இருபத்தைந்து ஜோடி காலையில மூன்று ஜோடி காலைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது P Ilangovan ex army ex army Praveenkumar B A B L Anumanthan Pattiya Thalaiyur Muthulingam Kanna Marakkavalasa K M K Muthaiah Konar Muthaiah Konar.
படிப்போமா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறு மரக்காவலத்தை அருவா. இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு சீவல்ல பேரியா வெங்களூர் அங்கு சாமியா மருகால் தலை முருகேசா வெங்களூர் அங்கு சாமியா பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவரா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீவல்ல பேரியா மரக்காவலத்தை அருணா மருகால் தலை முருகேசனா வெங்களூர் அங்கு சாமியா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா கே பி மனுமுத்துச்சேரி திருவாப்பாடி நினைவாக பி எ பெரியசாமி ஏடிஎம்கே ஒன்றிய தயாளர் ஸ்ரீ பாண்டித்தேவர் நினைவாக செந்தூரான் செந்தூரான் செந்தூரான். வாங்க வாங்க. கடுமையான போராட்டம். மரக்காவலத்தை அருணா மருகால் தலை முருகேசனா வெங்களூர் அங்கு சாமியா.
முருகேசனா அர்ஜுன் சாமியா மறக்காத அருணா பச்சை கொடிக்கு பச்சை கொடிக்கு கிடா இருக்கு. வருஷம் அடிங்க அருண் வருஷம் அடிக்குதா? வருஷம் அடிக்க பச்சை கொடிக்கு எல்லாத்தங்கிறாயி, பச்சை கொடிக்கு எல்லாத்தங்கிறாய்யா. போட்டு போட்டு நம்ம வண்டி போட்டோம். போட்டுங்க போட்டுங்க சூப்பர் அருமையான ஓட்டம். கபடிக்கு முழு ஒத்துழைப்பு.
ஆ நின்றோம் நின்றோம்ண்ணே நின்றோம். நான் காட்டலையே, மாடெல்லாம் காட்டலையில. ஆ
மோதிருச்சு மாடு, மாடு மோதிருச்சு.
வாலி ஒன்று தானே, வாலி ரெண்டு வாலி எடுத்து எடுக்க மாட்டாங்க தேவையில்ல மண்டியில்
மாடை கொஞ்சம் நேரம் இருக்கா?
அது போட்டு தூக்கிடுவாங்க.
ஏய் கழுத்து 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 போட்டு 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 திருப்பு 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 மாட விடாத திருப்பு.
சரியான இடத்து மாதிரி தானே. சரி நண்டே திருப்பியா.
ஆ ஆ ஓடுங்க ஓடுங்க. ம் பையங்கண்ணே. இருங்க இருங்க, என்னோட கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ம் ஓகேங்கண்ணே.
எழுபதாயிரமா? முதல் பரிசு எழுபதாயிரம் ரூபாய் நாட்டி செல்வதற்கு தமிழகத்தின் தலை சிறந்த ஐம்பது கோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தியா முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் இருபத்தி ஐந்து கோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாக எழுபதாயிரம். பைக் இருக்கு முருகேசனே, முருகேசனே பைக் இருக்குடா முருகேசனே ஸ்கூட்டி எத்தனை இருக்குங்க?
தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசா எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு மாமன் கொஞ்சம் மாமன்னர் மருதுபாடு கொஞ்சம் பையபாட காமபுரம் மாமன்னர் மருதுபாடு நினைவாக பி இளங்கோபன் எஸ் ஆர்மியா பிரவீன்குமார் பிஏபிஎல் வழக்கறிஞர் அனுமந்தன் கட்டியா முத்துலிங்கம் கண்ணா தாளையூர் தாளையூர் மரக்காவல்லத்தாய் கே எம் கே முத்தையா கொனார் முத்தையா கொனார் ஓட்டி வருகின்ற சாரதி அருவான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை தீபல்லப்பேரு தீபல்லப்பேரு தீபல்லப்பேரியா ஓட்டி வருகின்ற சாரதியா மருகால் தலை முருகேசா காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கம் ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் இணைந்து. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவர் பொன் பேச்சு. வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு தனி தனி நாய் என்னம்மா தவறு காப்பீடு கார் வரக்கூடாது. தனி பந்து ரசம் ஆடு வர வச்சிருக்குமா? நல்லா உங்கள்ட்ட பந்தியம் நடத்தலாம். ரேசு பத்தியா ரேசு லெவலில் ஒரு உட்காந்து பார்க்க வேண்டியது.
மெதுவா மெதுவாண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் கொடி எடுத்து முதல் பரிசா எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு முதலாவதாக மாமன்னர் மருதுபாண்டி நினைவாக கொஞ்சம் போட்டுங்க. மாமன்னர் மருதுபாண்டி நினை போட்டு கொஞ்சம் போட்டான். மாமன்னர் மருதுபாண்டி நினைவாக பி இளங்கோவன் எஸ் ஆர்மியா பிரவீன்குமார் பிஏபிஎல் அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டியா முத்துலிங்கம் கண்ணா தலையா மரக்காவல் K M K Muthaiah Konar Muthaiah Konar Muthaiah Konar முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அருண் துணை சாரதி சரவணா.
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே. ம் போய்ங்க போய்ங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை தீபல்ல பேரியா ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன். மருகால் தலை முருகேசனா அருணா சரவணனா அருணா கடுமையான போராட்டம். முதல் பரிசான் எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டார் ஏழாம் படை உரிய கடவுளார் சிஸ்டர் சி பசுமார் முத்துராமலிங்க தேவர் அவர்களா அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழா மற்றும் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் கொஞ்சம் பயப்பட முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆப்ப நாட்டு மாட்டு வண்டி பந்தய குழு நண்பர்களால் தமிழகத்தின் தலை சிறந்த பந்தயமா சிறிய மாடு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் இருபத்தி எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு மாமன்னர் மருதுபாண்டியனுடைய நாகத்தி Ilangovan S army Anumanthanpatti Praveenkumar D A P R Muthulingam Kanna Thalaiyur Thalaiyur மரக்காவலத்தை K M K Muthiah Konar முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி அருவான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சீவல்ல பேரியா ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசன், துணை சாரதி அனு அருவான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தொல்பேசி மருதுபாண்டிய வெள்ளாள பிரபா. ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி, ஆசை நாயகன் அங்குசாமியா. மரக்காவலசை அருணா, மருகால் தலை முருகேசனா, பெங்களூர் அங்குசாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரைட்டுயா. தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா, தேனி மாவட்டமா? தம்பி அருணு சரவணா, அருணு சரவண ஏறுங்களா? ஆமா, ரெண்டு பேரும் ஏறுகிறியா? ஆடு மறிக்காம இருக்கும், சரியா போச்சியா? முதலாவது வந்து கொண்டிருப்பதா இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருப்பதா N K Muniyasamy Pandian A D M K ஒன்றிய கழக செயலாளர், ஒன்றிய பெருந்தலைவர், கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் இருப்பு கடலாடி அவர்கள் இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டு பார்வையிட்டு வந்து கொண்டிருக்கிறார். முதல் பரிசான் எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு மாமன்னர் மருது பாண்டியனை வாக்கு பி இளங்கோபத்து எஸ் ஆர்மி அனுமந்த பட்டியா பிரவீன் குமார் பிஏபிஎல் வழக்கறிஞர் வழக்கறிஞர் முத்தலிங்கம் கண்ணா தாளையூர் மரக்காவலத்தை கே எம் கே முத்தையா போனார் முத்தையா போனார் முத்தையா போனார். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலத்தை அருண், துணை சாரதி எட்டிப்பட்டி சரவணா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பி துர்காம்பி ஓட்டி வருகின்ற ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேசா. சீவல்ல பெரிய மரக்கா வளசியா, சீவல்ல பெரிய மரக்கா வலசை அனுமந்த பத்தியா, முருகேசனா மரக்கா வலசை அருணா, துணைச்சாரதி எட்டிப்பட்டி சரவணனா சக்கமல்புரம் அருணா. எங்க பாப்பா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? அருணா முருகேசனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக மாமன்னர் மருதுபாண்டியன் பார்த்த Elangovan ex army Praveenkumar B A P R.
மரக்காவரசு கே எம் கே முத்தையா கோனார் முத்துலிங்கம் கண்ணா தாளையூர் தாளையூர் இணைந்து முதலாவதாக முதல் கொடி பரிசு வெள்ளாட்டன்றாவை தட்டி முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா போட்டு போட்டு டாக்டர் சுப்பையா பாண்டியன் பாகசி துர்காபிகை. மாட்டுப்படியா இல்ல இல்ல முடிச்ச மாட்டுப்படியா மாட்டுப்படியா ஆறு மாடு பிடிச்ச மாட்டு ஆறு மாடு பிடிச்சா நிப்பாடிக்க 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 மாடு பிடிச்ச மாடு பிடிச்சா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற வாட்டின் உரிமையாளர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் பாகசி துர்காபிகை சீவல பேரியா ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பட்ட முத்து ராமலிங்கா. நான் ரோட்ல உள்ள நவுந்துக்கிறியா ரோட்ல உள்ள நவுந்துக்கிறியா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருக்கிறது. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டி வெள்ளாள சேவா மூன்றாவது இடத்திலே தட்டி சென்ற வாட்டி பொன்பேட்டி மருதுபாண்டி வெள்ளாள சேவா. நான்காவதாக நாங்க பார்த்தவரைக்கும் நாலாவது இருக்க பேசுற நாலாவது மாடு வந்தா தானே சொல்ல முடியும்.
எ- எங்க
நான்காவது பரிசினை தாண்டி செல்வதற்கு ரோட்டில் நாங்க ரோட்டில் ஒதுங்கிறீங்க.
எங்க வரலையா?
நான்காவது பரிசை தாண்டி செல்வதற்கு வேற தம்பி தம்பி நல்லா
ஆ, எங்க வீட்டுக்கா?
கடைக்கிற நினைச்சா அதான் நான்.